பிரபல பாடகியான சுசித்ரா சினிமாவில் பாடகியாகவும் டப்பிங் ஆர்டிஸ்டாகவும் இருந்துட்டு வராங்க. சில வருஷத்துக்கு முன்னாடி சினிமா நட்சத்திரங்களோட அந்தரங்க விஷயங்கள், போட்டோக்கள் குறித்து சுச்சி லீக்ஸுங்கிற பெயர்ல இணையத்துல லீக் செஞ்சு பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் சினிமாவில இருந்து திடீர்னு காணாம போன இவங்க மறுபடியும் வந்து பல பரபரப்பான தகவல்களை சொல்லி சர்ச்சையில சிக்கினாங்க. ரீசெண்டா இவங்க யூடியூப் சேனல்ல விஜய் திரிசா பத்தி பேசி அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்காங்க. அதுல திரிசா ஒரு ஒட்டுண்ணி, விஜய திரிசா சொந்தம் கொண்டாட காரணம் மனைவியை பிரிஞ்சு விஜய் தனிமையில இருக்கிறதான்னு பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அரசியலுக்கு வரும் ஆசை திரிசாவுக்கு இருக்கு, அதுக்காக நடிகர் விஜய திரிசா பயன்படுத்த நினைக்கிறது ரொம்ப பெரிய தப்புன்னு விஜய் இந்த விஷயத்துல உஷாரா இருக்கணும்னு பேசியிருக்காங்க. தொடர்ந்து பேசின அவங்க, விஜய் அரசியல் தலைவரா வரணும்னா முதல்ல அவரோட அப்பா சந்திரசேகர் கூட சேரணும், அதே போல மனைவி சங்கீதா கூட சேர்ந்து ஒன்னா வாழணும், அப்பதான் திரிசா போன்ற ஒட்டுண்ணி எல்லாம் விஜயை நெருங்க கூட முடியாதுன்னு விஜய சிலர் தவறா இயக்கி வர்றதா தெரியுதுன்னு மறுபடியும் பேசி சர்ச்சையை கிளப்பியிருக்காங்க. சுசித்ரா இப்படி தன்னோட யூடியூப் சேனல்ல விஜய் திரிசா பத்தி அவதூறு பரப்பும் வகையில பேசி வர்றதை பார்த்த தளபதி ரசிகர்கள் சுசித்ராவை கண்டிச்சிட்டு வராங்க. இது மாதிரியான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.